தாவீதுங்கிறவனை அவமானப்படுத்தி, அவனுக்கு நிறைய அண்ணமா. வீட்டுல நல்லா கவனிங்க, வீட்டுல எல்லாம் நல்ல பொசிஷன்ல இருக்கும்போது இவனை ஆடு மேய்க்க விட்டாச்சு. வீட்டுல ஒரு விருந்து நடக்குது. வீட்டுல ஒரு விருந்து நடந்தா ஒரு புள்ள இல்லைனாலும் சாப்பிட மாட்டோம், வர்ற வர காத்திருப்போம், இல்ல வர்ற அன்னைக்கு சமைப்போம். அப்படித்தானே சில வீடுகள்ல எல்லாம் அப்படித்தான், எல்லாரும் வந்தாதான் வீட்டுல சாப்பாடு. அப்ப இவன் இந்த பயலையை காணோம். வீட்டுல சாமுவேல்னு ஒரு பெரிய தீர்க்கதரிசி வர்றார். வீட்டுல தடபுடலான விருந்து. சாமுவேல் உட்கார்ந்துருக்கிறார், எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. சாப்பிட போறதுக்கு முன்னாடி கேட்கிறாரு, உன் வீட்டுல இவ்வளவு பிள்ளைங்க தானே, வேற யாராவது இருக்காங்க? அப்பதான் அப்பாவுக்கு ஞாபகம் வருது, மகன் ஒருத்தவன் எங்கேயோ தூரத்துல இருக்கான், அவனை வர சொல். வர சொன்னதுக்கு அப்புறம் இந்த புள்ள வேர்த்து விறுவிறுத்து வாட்டர் கேனோட ஆடு மேய்ச்சிட்டு அப்படியே வாடையோட அப்படியே வந்து பசியில வந்திருப்பான். அப்படியே வந்தா வீட்டுக்குள்ள பார்த்துருப்பான், பிரியாணி சிக்கன் பீஸா. டேய் நீலாம் அண்ணனாடா, நீலாம் அப்பாவாடா, என்னடா இவ்வளவு பெரிய விருந்து இருக்கு, ஒரு வார்த்தை கொடுத்து என்னை மட்டும் டிஃபன் பாக்ஸ்ல வச்சு அண்ணனுக்கு கொடுத்துட்டு வந்து சொல்றீங்க, ஏன்னா இங்க கூப்பிட்டியாடா சாப்பிட. அந்த புள்ளையோட கண்ணை பாருங்க, கிட்டத்தட்ட 16-17 வயசு அவனுக்கு. ஏக்கத்தோட சாப்பாடு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் பாக்குறான், என்னைட்ட சொல்லாம ஒரு விருந்து, என்னைட்ட சொல்லாம ஒரு விழா நடந்துகிட்டு இருக்கு, என்னை மறந்துட்டேன். மறக்கப்பட்டவன் தாவீது. சாமுவேல் சொல்றாரு, ஆண்டவர் சொன்னா சாமுவேலை பார்த்து, அவன் வந்த உடனே எந்திரிச்சு நில்லுன்னு சொல்லிட்டான். ஒரு சின்ன பையன் வரும்போது இவன் தான் விருந்தாளி, இவனே எந்திரிச்சு நின்றவனே எல்லா பையனும் எந்திரிச்சு நின்றுட்டான். எந்திரிச்சு நின்றவனே அவன் வந்த உடனே தான் சாப்பாடு, அது வரை நான் கை நனைக்க மாட்டேன்னு சொல்லி அவனை உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து ராஜ அபிஷேகம், ஒரு கொம்பு நிறைய தைலத்தை எடுத்து அவன் தலையில ஊத்தி இஸ்ரவேலுக்கே ராஜாவாக மாற்றிவிட்டான். எந்த இடத்துல அவமானப்பட்டு உன் குடும்பத்தாரால உங்க சமுதாயத்தால நீ அவமானப்பட்டு நிற்கிற இடம் எந்த இடமா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் நிச்சயமா நான் சொல்ல முடியும், அவர்களுக்கு முன்பாக உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். உனக்காக ஒரு கூட்டத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார். உன்னை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். அவமானத்தை மாற்றுறவர் தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு உங்கள்ட்ட ஒண்ணும் இல்லை, என்னை அவமானப்படுத்துறான்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா உங்களை மேன்மையாய் வைப்பார். நீங்க தேடி வந்திருக்கிறது ஆண்டவருடைய சமூகம். அவமானப்பட்டவருடைய சமூகத்துல வந்திருக்கீங்க. உங்க அவமானத்தை நிச்சயமா அவர் மாற்றி போடுவார். அல்லேலூயா.